வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. நேற்று பாருங்க, நாலு வண்டி போட்டால் நாலு வண்டி எகிரிச்சு. இப்போ சித்தூர்லேருந்து எடுத்து போயிட்டாங்க. இந்த வெர்சா பாருங்க, சூப்பராச்சு வண்டி, லட்டு மாரி சீப் அண்ட் பெஸ்ட்டில் வெறும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்து யூகோ அந்த மாதிரி வண்டி. அண்ணா எங்கேருந்து வந்தால் எடுத்து சொல்ல பாருங்க. சொல்ல எங்கேருந்து வர சொல்லலாம்.
அது மாதிரி
நான் திருப்பதிலேருந்து வர்றேன். இந்த வண்டிக்கு பார்க்குறதுக்கு ரெண்டு வருஷமாக பார்த்துன்னு இருந்தேன். சரி, ஒரு வியாபாரத்துக்கோசம் அண்ணங்கிட்ட வந்தேன் அந்த வண்டி வாங்குறதுக்கு.
என்னென்ன வியாபாரம் பண்ணுறீங்க அதில்?
இது வந்துட்டு இந்த கூல்ட்ரிங்க்ஸு தண்ணி கடை கடைக்கு போடுறது.
வெயிலுக்கு எல்லாருக்கும் தாக தூக்கிப்பீங்க, அதுதான்
வெயிலுக்கு <laughs> பண்ணுறது.
சார். இது ஹைலைட்டாக வந்து இவர் ரெண்டு பேரும் வந்தாங்க, பேசி கும்பலாக வந்து எடுத்துட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் இன்னொரு ரெண்டு எடுத்து ரெடியாக இருக்கிறாங்க. கும்பலாக எல்லாம் சேர்த்து போடும் வீட்டேவை. அண்ணா சொல்ல, நான் தெலுங்குல பேசுறேன்.
ம் ஆ எனக்கு தெரியாதுண்ணா.
சரி நில், திரு திரு நில்லு. தெலுங்குல சொல்ல நல்லா இருக்குதா வண்டி மட்டும் சொல்லு. எப்படி சொல்லுவாரு வண்டி இது?
வண்டி நல்லா தான் இருக்குது.
எப்படி சொல்ல முடியாது, எதுல என்ன சொல்லுங்க? இது
தெலுங்குலையா? బండి బండి అయితే సూపర్గా ఉంది.
சூப்பர் வண்டி சிம்பிளாக சொல்லிட்டாரு. விட்டுறாதீங்க, எல்லாருக்கும் சில ஆசை கனவு தான் பாருங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஐ டென் போட்ட பாருங்க, அதுவும் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. காஞ்சிபுரம் கஸ்டமர் எடுத்து போயிட்டாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து திருப்பதி கஸ்டமர் இது எடுத்து போயிட்டாங்க. நான் மான்சாவும் இருக்குது, நாளைக்கு ஒரு நாள் நாலு நாளைக்கு இருப்பேன், இருக்கிற எடுத்து போயிடுங்க. திரு கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபரு எல்லாமே. இப்போ கவலையே படாத, நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு தனியாக ஒரு ஆளே இருக்கிறாரு. நல்லா சூப்பராக கட கட கடன் பண்ணி கொடுக்காரு. இந்த வரைக்கும் மொத்தம் இருபத்தஞ்சு புக்கு பண்ணிக்கிறாரு கட கட கடன்னு. சீப் அண்ட் பெஸ்ட்டில் வெறும் அஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா, நாலாயிரத்தி ஐநூறுரூபா, நாலாயிரரூபா, மூவாயிரத்தி ஐநூறுபாயில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கே நிறைய பணத்தை கொடுத்து ஒரு இடத்துல ஏமாந்துட்டு நான். இப்போலாம் அதை பற்றி கவலை கிடையாது. கம்மி கம்மியாக எல்லாம் கொடுக்குற பாருங்க. எல்லாம் சொல்லுங்க, லோ பட்ஜெட்டில் வண்டி தர மாதிரி லோ பட்ஜெட்டில் நேம் ட்ரான்ஸ்ஃபரு.
லோ பட்ஜெட்டில் அடுத்த வண்டி சொல்லிடு, அடுத்த வண்டி சொல்லிடு.
அடுத்த வண்டி சேல்ஸ் தான், இந்த வண்டி சேல்ஸ் தான்.
ஆ சொல்லிடு. ஆ முள்ளுவாடி முள்ளுவாடி காலேஜ் ஆண்டந்து வண்டி எடுக்க வந்திருக்க சரவணன் அதையும் தூக்கிடுவேன்.
இது அண்ணன் எங்கே தர சொல்லலாம்? முள்ளுவாடி அது தூக்கிடுவீங்க. ஆமாம் பாருங்க, இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். திருப்பதி பக்கத்தில் சில்லாப்பள்ளியா? அது சில்லாப்பள்ளி போது பாரு. போண்ணா ரைட்ண்ணா, கையாட்டினே போனாண்ணா.
வரணும்.
ஆ ரைட்ண்ணா, கையாட்டு பாரு, நல்லா வேக மாட்டேன். ஆ சார் வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. அட்டகாசம் ஃபிகோ பாருங்க, லட்டு மாதிரி தூக்கிட்டாருங்க. நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் முள்வாடியிலேருந்து எடுத்துட்டாரு. அண்ணன் வந்து ஒரு பணக்காரர் யாரும் கிடையாது, ஒரு தாபா ஹோட்டல் வச்சுக்கிறாரு.
ம்
நண்டு, காடை, கவுதாரி, மீன், அது என்னண்ணா வேறு என்னண்ணா இது?
சிக்கனு, காடை, நாட்டுக்கோழி, நண்டு, எறா, ரொட்டி ரொட்டி நான் சிக்கன் ரைஸு, நூடுல்ஸ்.
மொத்தம் ஆ மொத்தம் இருக்குதாண்ணா?
ம் டாலு, சன்னா, பன்னீர்.
அப்போ நான் வந்து எனக்கு தெரியும்ண்ணா. செய்யாறு போகிற ரூட்டில் எல்லாமே கடை வச்சுக்கிறாரு. என்ன கடை பேருண்ணா?
Dhaba hotel, M S dhaba.
MS தாபானா. நம்ம பாண்டிச்சேரி பக்கம் வரவங்களாம் ஓட சொல்ல போக சொல்ல எம்எஸ் தாபாவில் சாப்பிட்டு போங்க, நல்லா செம்ம டேஸ்ட்டு. இப்போ நான் வண்டி குத்துட்டு போனாலும் பின்னால் போனாலும் போயிடுவேன் நான். இந்த அண்ணன் எங்கே தான் சொல்கிறது?
ஆமாம்.
சார் சரவணான்ட்ட வந்தேன், வண்டி எடுத்துட்டேன். ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் வாங்கிட்டாரு.
நான் எங்க வாங்கிட்டேன்? நீ தான் கசி கசி பேசிட்டியா? ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் சொன்ன வண்டி கசிக்கு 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 ஐம்பத்தஞ்சாயிரம் எடுத்துட்டாரு. நான் இவரோட பெஸ்ட்டு, இவர் தான் மெயின் காரணமே. நீ பேச எங்க தர சொல்லு.
அண்ணா நாங்கள் ராணிப்பேட்டை மாவட்டம் தான், முள்ளாடிலேருந்து வரோம் நாங்கள்.
டாண்டான்னு பேசு, மெதுவாக பேசுறியா?
ம்
நோவா வேகமாக பேசு.
இது சவுண்ட் அதிகமாக போகுமா?
அங்கே எப்படி பேசுன?
சவுண்ட் அதிகமாக போகுமா?
நீ அங்கே எப்படி பேசுன?
ஆமாம்.
பேசு அது மாதிரி.
ம் பேசு.
அண்ணன் நேரில் தான் பேச மாட்டாரு. அண்ணா போய் வீடியோ வந்தால் பயங்கரமாக பேசுகிறாரு. ரெண்டு லட்ச ரூபா சொன்ன வண்டி வந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சு வாங்கி கொடுத்தாரு. நம்பி வரலாம்.
ஆ ஓகே.
ஓகே.
என்ன வேலை பண்ணுறவங்க?
நான் ட்ரை ஓனர் அண்ட் டிரைவிங்.
ம்
விவசாயம் தான் பண்ணுறாரு. நல்ல ஒரு ஆசை தான் எல்லாருக்கும். இவங்க பையன் வந்து ரெகுலராக ரெண்டு பேர் வந்து வந்து ரெகுலராக போயிருந்தாங்க. பேச்சு எடுத்துகிட்டு எடுத்து போகிறாங்க. ஒரு ஹோட்டல் தாபா ஹோட்டல் நடத்துகிறாரு. சரி போகிறது ஒருத்தர் நல்லாயிருக்கும். இருபது வரும் மைலேஜ். அருமையான ஃபிகர் எடுத்துகிட்டு நல்லா இருக்கணும். மேன் மேலே வளரணும். அண்ணன் வந்து இன்னும் சூப்பராக டாப் லெவல் வரணும்.
கண்டிப்பாக அண்ணன் ஆசீர்வாதத்தோடு நல்லா இருக்கணும்.
ஓகேண்ணா, நல்லா இருக்கும்.
கண்டிப்பாண்ணா.
அண்ணா எல்லா ஜனத்துக்கும் தருவீங்கண்ணா தாபா ஹோட்டல் எல்லோரும் சப்ளை பண்ணிண்ணா.
கண் கண்டிப்பாண்ணா. எம்மா எம்மா பேர் வந்தாலும் சப்ளை பண்ணுவேன்.
நண்டு காடையெல்லாம் தருவியா?
எல்லாம் தருவேன். எல்லாமே ரெடியாக இருக்குது.
ரைட் ஓகேடா. ரைட்ண்ணா, நன்றி நன்றி, வணக்கம்ண்ணா.
சூப்பராக போகுதுங்க. திருவண்ணாமலை அடுத்த கண்ணா குறுக்கை போகுது பாருங்கள் வண்டி. சூப்பராக போகுது பாருங்கள் வண்டி. பாருங்க வண்டி காலையில் வந்தார் அண்ணன். சூப்பரான வண்டி பேசி எடுத்துட்டாரு. காஞ்சிபுரங்க, பச்சை பாஸ் பக்கத்தில் காஞ்சி காஞ்சிபுரம். அருமையாக வண்டி போகுது பாருங்க. தெளிவான வண்டி. ஓகே, சூப்பரான வண்டி. ரிட்ஸு போயினே இருக்குது பாரு, செங்கல்பட்டு.
அண்ணா சரவணன் வந்து பார்த்த வண்டி.
நான் பேச சொல்கிறேங்க சார். வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. அட்டகாசமாக வண்டி பாருங்கள். ஸ்கோடா பேப்பே நேற்று வீடியோ போட்டிருந்தேன். கிட்டத்தட்ட இருபது வரும் மைலேஜ். நல்ல வண்டி தான். ஒரு குடும்பத்தோடு வந்து அழகாக எடுத்து வராங்க பாருங்கள். அண்ணன் வந்தீங்கன்னா சித்தூர் மாவட்டம், சித்தூர்லேருந்து வந்திருக்காங்க. பேசி இந்த வண்டி எடுத்துட்டாங்க. நேற்று வந்து அட்வான்ஸ் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து முறை வந்து போயிட்டார். என் வீடியோ வந்து ஒரு மூணு வருஷம் பார்க்குறாரு. பேசி இந்த வண்டி எடுத்துட்டாரு. எங்கேருந்து வந்தால் எடுத்து வந்து சொல்லுவார் பாருங்க. சொல்லுங்க, எங்கே சொல்லலாம்.
நான் சித்தூர்லேருந்து, ஆந்திரா சித்தூர்லேருந்து. நான் சரவணன் ஒரு மூணு வருஷமாக ஃபாலோ பண்ணுக்கிறேன். ஆனால் இன்றைக்கி தான் எனக்கு குதிர்ச்சி. எனக்கு அண்ணா நம்பி தான் வந்துக்கிறேன். இந்த இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி பார்க்கல. அவர் ஓனர் வச்சு நான் அவர் கேட்டு அமௌண்ட் கொடுத்து பண்ணியாக்கிறேன். அவ்வளோ தான்.
ரைட்
மேல் மேலும் வந்து தேடி வாங்க இருக்கட்டும்.
ரைட்டு ரைட் ரைட் இது ஹைலைட்டாக பார்த்தீங்கன்னா மொதல் மொதல் டூ வீலர் வந்து அக்காவும் அண்ணன் ரெடி வந்தாங்க.
நல்ல மாதிரி முடிச்சு கொடுப்பாரு.
அக்கா எங்கே வந்து சொல்லு சொல்லுங்க, எங்கே தர சொல்லுங்க அக்கா.
நாங்கள் சித்தூர்லேருந்து வரோம். சரவண அண்ணாக்கிட்ட ஒரு அஞ்சாறு வாட்டி வந்து போனோம். நான் இப்போ தான் நல்லா வண்டியாக பார்த்து அவர் கொடுத்தாரு. நல்லாயிருக்கு. எல்லோரும் வந்து வாங்கி.
ரைட்.
இது அதுகிட்டே பார்த்தீங்கன்னா அண்ணா டைலர் வேலை செய்கிறேண்ணா.
நான் டைலர் சார்ண்ணா.
டைலர் வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு பசங்களை படிக்க வச்சு, அவர் ப்ளஸ் டூ நீ தான் படிக்குமா நைன்த்து ரெண்டு பேரும் படிக்க வச்சு ப்ளஸ் டூ ஃபஸ்ட்டு எக்ஸாம் அப்பா ஃபஸ்ட்டு ப்ளஸ் ஒன்னா போயிருக்காங்க ஸ்கூலுக்கு. நல்லா படித்து இந்த வயசில் பாருங்கள், நல்லா கஷ்டப்பட்டு டைலர் வேலை சேர்ந்து பசங்களும் படிக்க வச்சு வீட்டையும் கட்டி, வீடு கட்டியாண்ணா?
ஆ வீடு கட்டுண்ணா.
காரும் வாங்கிட்டாரு பாருங்க, நல்லா இருக்கணும்.
என் பையனுக்காக தான் வாங்கியிருந்தேண்ணா.
கயிறு வாங்கிட்டா என்ன சந்தோஷம் பாரு அண்ணனுக்கு.
ஆ.
நல்லா இருக்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பாருங்க, எலுமிச்சை மரம் வச்சு எடுத்து போகிறாங்க பாரு. ஆ அப்படியே போடு. சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. ரைட்ண்ணா ரைட்ண்ணா ரைட்ண்ணா. ஹாய்.
பாருங்க, அட்டகாசமான வண்டி போகுது பாருங்க. தெளிவான வண்டிங்க.
மதுரை போகிற பாருங்க, அண்ணா பாருங்க, சூப்பராக மதுரையில எடுத்துட்டாருங்க வண்டி பிகோவை.
மதுரைக்கு போகுது பாருங்க வண்டி. மதுரைக்கு போ வண்டி அட்டகாசமான வண்டி. போயிடுச்சு பாருங்க.
வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக வண்டி பாருங்க, டசன்கோ சரியான வண்டி, தரமான வண்டி, பதினேழு ஒரே ஓனர், யாருமே தரம் ரேட் நான் கொடுத்துரும் பாருங்க. நல்லா இருக்கணும், மேல் மேலே வரணும். அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லாரி டிரைவர் தான். நம்ம சேலம் சேலம் பார்த்தீங்கன்னா ஒருண்ணா காடையம்பட்டி தாலுக்கால வந்திருக்காங்க.
காடையம்பட்டி தாலுக்கா,
நல்லா இருக்கணும் பாருங்கள். எங்கேருந்து வந்தாலும் எத்தனை மணி சொல்ல பாருங்க. சொல்லுங்க, எங்கேருந்து வர சொல்லுங்க.
சேலம் மாவட்டம் காடையம்பட்டி தாலுக்கா, கண்ணபாடி போஸ்ட்டு. ரொம்ப நாளாக வண்டி வாங்கணும்னு ஒரு ஆசை. நல்லா வண்டி நல்லபடியாக அண்ணன் பேசி முடிச்சு கொடுத்தாரு. ரைட்டா? நாங்கள் நான் எல்லாம் வரலாம், எல்லா வண்டியும் வந்து வாங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எல்லாம் வரலாமாண்ணா? ரைட், கொடுங்க. எங்கே தர சொல்லுங்க, எங்கே தர சொல்லுங்க.
எங்கள் ஊர் கண்ணப்பாடி, காடையம்பட்டி தாலுக்கா, சேலம் மாவட்டம். நாங்கள் யூடியூப்பில் அண்ணன் நிறைய டைம் இந்த ரெண்டு மாதமா பார்த்துட்டே இருக்கிறோம். கண்டிப்பாக இங்கே வண்டி வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். கண்டிப்பாக இன்றைக்கி வந்து வண்டி வாங்கிட்டு நல்லாயிருக்கு வண்டி, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எல்லாம் வரலாமாக்கா வண்டி வாங்கிறதுக்கு?
இங்கே எல்லாரும் வரலாம், தாராளமாக வந்து வாங்கலாம். இங்கே இருக்கிற வண்டி எல்லாமே நல்ல வண்டிங்க தான்.
பாருங்க, இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. கஷ்டப்பட்டு ஊட்ட கட்டுங்க, கார் நான் வாங்கி கொடுக்குறேன் கண்டிப்பாக எல்லாருக்குமே. நன்றி, வணக்கம். ரைட்ண்ணா ரைட்ண்ணா ரைட். போயிட்டு ஃபோன் பண்ணுங்க. சேலம் போது பாருங்க, சூப்பராக.
வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரம் பேச பாருங்க. அட்டகாசமாக இண்டிகா பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ஒரே ஓனர், யாருமே தரம் ரேட்டு கொடுத்து பாருங்க. அண்ணன் நம்ம மாட்டேங்க இந்த வண்டி ஒரு ரூபா ஒன்று பத்து ரூபா சொன்னாங்க. ஆனால் ஒரு அறுபது ரூபா எழுபது ரூபாய்க்கு ஆகுமானார். நான் தரமாட்டானார். முன்ன பின்ன பேசி எடுத்து கொடுத்த பாருங்க, நல்லா இருக்கணும். அண்ணன் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் பக்கத்தில் என்ன ஊர் சொன்னீங்கன்னா கண்ணாக்குறிக்கைன்னு சொல்லிட்டு ஊர்லேருந்து வந்திருக்காரு.
கண்ணாக்குறுக்கு.
பேசி எடுத்துட்டாங்க பாருங்க, நல்லா இருக்கணும். நேற்று வந்து அட்வான்ஸ் பண்ணாங்க, இனி செட்டில் பண்ணி எடுத்து மாட்டாங்க. ஆனால் மூணு நாலு ரூபா அதுக்குள்ளே வானான்னு சீக்கிரம் வந்து எடுத்துட்டாரு பாருங்க. அண்ணன் எங்கே தர சொல்லலாம், சொல்லு, எங்கே தர சொல்லலாம்?
பாச்சல் கண்ணாக்குறுக்கிலேருந்து வரோம்.
நல்லா நீயே சொல்லு, எங்கே தர சொல்லு, நீயே பேசு. எங்கே
நாங்கள் பாச்சல் கண்ணாக்குறுக்கிலேருந்து வரோம். வண்டி அவருக்கு தான் எடுத்துருக்குது. பரவாயில்ல, அண்ணங்கிட்ட எல்லாமே லோ பட்ஜெட் வண்டி தான். பரவாயில்ல, நல்லா இருக்குது. ஓரளவுக்கு எடுக்கலாம், கண்டிப்பாக எடுக்கலாம், வண்டி எடுக்கலாம்.
எல்லாரும் வரலாமாண்ணா?
எல்லாரும் வரலாம்.
எல்லாரும்.
எல்லோரும் வரலாம், எல்லோரும் வந்து எடுக்கலாம். நல்லா இருக்குது வண்டி, நல்லா இருக்குது.
அண்ணா ஓட்டி பார்த்தேண்ணா வண்டியை?
வண்டி ஓட்டி பார்த்தேன், ஏசி, சஸ்பென்ஷனு, சேகாப்சரு எல்லாமே நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன மாடல்ண்ணா இது?
ரெண்டாயிரத்தி பதினாறு Owner, single owner.
ஓனர்ண்ணா? நல்லா வரலாம் வண்டி ஆகிறதுக்கு.
வண்டி நல்லா இருக்குது.
ரைட் ஒண்ணா பாருங்கள். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அண்ணன் தங்கமான குணம் மனசு பாரு. இப்போ நீ ஒரு வண்டி எடுக்கணுமா? நீ இப்போ எடுக்கிற வண்டி எடுக்கலாம், எடுக்கலாம் இல்லை எடுக்கிறோம் எடுக்கிறோம்.
எடுக்கலாம், பண்ணி எடுக்கலாம், எடுக்கலாம். இன்னொரு வண்டி எடுக்கலாம், எடுக்கலாம், எடுக்கிறோம், கண்டிப்பாக எடுக்கிறோம்.
நன்றி, வணக்கம். அந்த வாசல் அடுத்து பாருங்க. என்ன ஒன்றா கல்வா கல்வாசல். ரைட், பார்த்து கல்வாசல். ஏய் ஆமாம் ஆமாம், நீ ஒன்று தூக்கி பக்கத்தில் வச்சுக்கோ. வேணாம் வேணாம். பாருங்க, கல்வாசல் போது பாருங்க வண்டி. அது எடுக்கக்கூடாது, எடுக்காத சொல்லணும்.
இந்த மாதிரி கார் வாங்கிட்டேன் நாங்க.
சொல்லு, என்ன
சொல்றேன், இந்த மாதிரி அது என் காருன்னு சொல்றேன்.
அது அத்தையா நாங்கள் வைக்கிறா? ஏ அவங்கடா அது சொல்றா.
Uncle thank you uncle சொல்லு.
சொல்று. Thank you.
Thank you
Thank you.
Car யாருது பாத்தியா?
car வாங்கியதுக்கு thank you.
உங்களுதா? வாங்கிட்டீங்களா காரு? எப்போ வாங்கினீங்கப்பா? நேற்று வாங்கிட்டீங்களா? ரைட்டுப்பா ரைட்டுப்பா.
கார் பிடிச்சிக்குதா உனக்கு?
வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. அட்டகாசமான வேகனர் பாருங்க. நேற்று முதல் நாள் வந்து அட்வான்ஸ் பண்ணிட்டு போனார். ஆனால் நான் வண்டி எடுத்துட்டோம். எங்கள் அப்பாவை கூப்பிட்டு வந்து நான் வண்டி எடுக்கணும்னு அப்பாவை கூப்பிட்டு வந்து வண்டி எடுத்தார். அதோட பிள்ளைக்கு ரொம்ப ஆசை, அவள் புள்ள பொழுது என் கார் வந்து வாடா தொலை வாடான்னு கூப்பிட்டாரு. எங்களுது நான் கார் வாங்கிட்டேன்னு சொல்லிட்டு. ஏன்பா இந்த கார் யாருதுப்பா? வாங்கிட்டீங்களா காரு? ஓகே சொல்ல, எங்கே தர சொல்கிறேண்ணா.
சந்தோஷத்துலேருந்து வரணும். நம்ம நம்ம வீடியோ பார்த்தோம், ரெகுலராக அண்ணன் வீடியோ பார்த்தோம். வண்டி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் தான் வந்தோம் ஜஸ்ட்டு. அதுக்கப்புறமா பார்த்தா சரி பார்த்தோன்னே பிடிச்சிச்சு வண்டியை. வண்டி பிடிச்சிச்சா இல்லையா, அண்ணன் பேசுறது ரொம்ப நம்மளுக்கு பிடிச்சிச்சு. சரி அவரே வண்டி கொஞ்சம் ஓட்டி காமிச்சார். ஓட்டி பார்த்தான், நல்லா இருந்துச்சு. சரி எத்தலான்னு அன்றைக்கே அட்வான்ஸ் கட்டி போயிட்டான். காசு ரெடி பண்ணி இப்போ தான் வாங்கலாம்னு வந்துக்கிறோம். வண்டி நல்லா பிடிச்சிது, மனசு திருப்தியாக இருக்குது.
எல்லாம் வரல வண்டி வாங்கிறதுக்கு.
கண்டி கண்டிப்பாக வரலாண்ணா.
Right, okay. பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இந்த வீடியோ லைவ் வரும். அழகாக குடும்பத்தோடு வந்து ஜம்முனத்தம் பாருங்க. நன்றி, வணக்கம்.
பாருங்க, அட்டகாசமான வண்டி போகுது பாருங்க. தெளிவான வண்டிங்க.
மதுரை போகிற பாருங்க, சூப்பராக மதுரை எடுத்துட்டாங்க வண்டி பிகாவை.
மதுரைக்கு போகுது பாருங்க வண்டி. மதுரைக்கு போ வண்டி அட்டகாசமான வண்டி.
போயிடுச்சு பாருங்கள்.
ரைட்ண்ணா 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 போயிட்டு ஃபோன் பண்ணுங்க. சேலம் போது பாருங்க சூப்பராக.